Praise the Lord. ஒரு தந்தையும் ஒரு வாலிப மகனும் இருந்தாங்க. அவங்களுக்கு அடிக்கடி அவங்க அப்பா வந்து அந்த மகனை திட்டிக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா அவன் வந்து ஒரு பொறுப்பின்மையாக இருந்ததுனால அவன் ஒரு ஃபேன் போட்டாலும் அதை ஆஃப் பண்ணுறது கிடையாதாம். ஒரு டிவி ஓடிட்டு இருந்தாலும் அது அந்த ரூமில் போய் ஆஃப் பண்ண மாட்டானாம். அது பாட்டில் அது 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 ஓடிக்கிட்டே தான் இருக்குமா. அவங்க அப்பா திட்டிகிட்டே இருந்தாராம். ஒரு நாள் அவனுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற சுச்சுவேஷன் வரும்பொழுது அவன் அந்த இடத்துக்கு கடந்து போயிருந்தானாம். அப்போ அந்த இடத்துல நிறைய பேர் இருந்தாங்களாம். இந்த இன்டர்வியூவில் நம்ம எப்படி பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சானா. ஒரு பெரிய ஹாலில் நிறைய ஃபேன் ஓடிட்டு இருந்ததாம். ஆனால் யாரும் கண்டுக்கலையாம். இவன் போய் அந்த ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணானாம். அதுக்கப்புறம் ஒரு தோட்டத்தை கடந்து வரும், அதை தாண்டி ஒரு தோட்டம் இருக்கிற இடத்துல தண்ணி சொட்டு போட்டுக்கிட்டே இருந்தாதான் குழாயில். உடனே அந்த தண்ணியை போய் நல்லா ட்ராப்லாம் நல்லா மூடிட்டு அதை கடந்து வந்தானாம். இதை கேமராவில் இருந்த எம்டி அதை பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு அழைச்சி என்ன சொன்னாராம், நீ தான்ப்பா இதுக்கு தகுதியான ஒரு வேலை வேலை செய்கிற ஒரு தகுதியான ஆள் அப்படி சொல்லி அவனை செலக்ட் பண்ணாராம். அவனுக்கு ஒரே அவனுக்கு புரியவே இல்லையா. அப்போ அவர் ஒவ்வொன்றுத்தையும் அவன் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் என்ன பண்ணாராம், சொன்னாராம். அது நிமித்தம் அவனுக்கு ஒரு நல்ல வேலையை ஆண்டவர் வந்து அந்த இடத்துல கட்டளை கொடுத்தாராம். பாருங்களேன், மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. அவங்க தகப்பன் அன்னைக்கு கடிந்து கொள்ளலைன்னா அந்த மகனுக்கு ஒரு நல்ல உயர்வு கிடைச்சிருக்காது. இன்றைக்கி அப்படி தான் நம்ம வாலிப பிள்ளைகளாகிய நம்மளை கூட அநேகர் கடிந்து கொள்ளுவாங்க. அது நமக்கு வசனமாக தான் இருக்கும். ஆனால் அது பிற்பாடு அது நல்ல ஒரு காரியத்துக்கு நல்ல தலை தூக்குவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். இதுதான் ஆவியானவர் இந்த நாளில் உணர்த்தினார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.